போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி கனடா மற்றும் பிரித்தானியாவுக்கு பயணிக்க உதவும் ஒரு குழுவை ஸ்பெயின் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். தவறான பயண ஆவணங்களை பயன்படுத்தி 40க்கும் மேற்பட்டவர்களை கனடா மற்றும் பிரித்தானியாவுக்கு அனுப்ப அவர்கள் முயற்சித்துள்ளனர். ஸ்பெயினிலிருந்து போலி ஆவணங்களுடன் சிலர் பயணிக்க முயற்சிப்பதை கனேடிய எல்லை அதிகாரிகள் கவனித்து ஸ்பானிஷ் போலீசாரிடம் தெரிவித்ததை அடுத்து இந்த குழு சிக்கியுள்ளது. ஜெர்மன், பிரித்தானியா, பின்லாந்து போன்ற பிற நாடுகளைச் சேர்ந்த போலீசாரும் விசாரணையில் ஸ்பானிஷ் போலீசாருக்கு உதவினர். குறித்த குழுவினர் பயன்படுத்திய அதிகமான போலி ஆவணங்கள் கிரேக்கத்திலிருந்தே பெறப்பட்டுள்ளன. பின்னர் மற்ற ஐரோப்பிய விமான நிலையங்களுக்கு அவர்கள் சென்ற பிறகு அங்கு அவர்களின் பணத்தை தொடர அவர்களுக்கு போலி கடவுச்சீட்டு மற்றும் போர்டிங் பாஸ்கள் வழங்கப்படுகின்றன. குற்றவாளிகளை தேடி ஸ்பெயினின் மேட்ரிட் மற்றும் இரண்டு நகரங்களில் போலீசார் தேடுதல் வேட்டை நடத்தினர். அங்கு அவர்கள் தொலைபேசிகள், போலி கடவுச்சீட்டுகள் மற்றும் பயண ஆவணங்களை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து குற்றக்கும்பலின் தலைவர் உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் மேலதிக விசாரணைகளும் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.